ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ஏகே. எதுக்கு இந்த வீடியோனா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. எதுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணுறோம்னா, நம்ம Krishna Audios Coimbatore எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பெரும்பாலும் மக்களுக்கு தெரியாது. அதில் தான் நம்ம Krishna Audios கோயம்புத்தூர்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம Krishna Audios வந்து கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. கோயம்புத்தூரில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் பெரியநாயக்கன்பாளையம் வீரபாண்டி பேரூராட்சி வீரபாண்டியில் தாங்க இருக்குது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் மக்களுக்கு கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையம் வீரபாண்டி எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அந்த வீரபாண்டி பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு பக்கத்தில் தான் நம்ம Krishna Audios set இருக்குது. லோக்கல் எல்லா ஆளுகளுக்கும் நம்ம கிருஷ்ணா ஆடியோஸை பற்றி நல்லா தெரியும். அது எந்த இடத்துல இருக்குங்கிறது பாதி பேர்த்துக்கு தெரியாதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். கிருஷ்ணா ஆடியோஸில் வந்து அடுத்தடுத்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட என்னென்ன பாக்ஸ் இருக்குது, என்னென்ன ஏம்ப் இருக்குது, என்னென்ன லைட் இருக்குது அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவை பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா நண்பர்களும் நமக்கும் நம்மளோட சேனலுக்கும் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.